சட்ட விழிப்புணர்வு, NEETHIYAI THEDI சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய உறுப்பினர், ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தல் கிராமம் சி.
தலைவர்.
குமார். நான் என்னுடைய பிரச்சனை வந்து வாழைப்பந்தல் கிராமம் புஞ்சை சர்வே நம்பர் 144/1 என்பது பொன்னிநாதன் என்பவருக்கு சொந்தமான இருந்து அவர் வந்து பொற்பாதம் என்பவருக்கு 80களிலேயே விற்பனை செய்து விட்டார். முழு சொத்தையும் அந்த நம்பருக்கு உரிய அனைத்து 4 சென்ட்டு இடத்தையும் வந்து விற்பனை செய்து விட்டார். ஆனால் அவர் பட்டா இருந்து ராஜேந்திரன் என்பவர் பெயரில் இருந்ததுனால அவர் அந்த பட்டாவை வச்சுக்கிட்டு எந்த டாக்குமெண்ட்டும் அவருக்கு சொந்தம் இல்லைன்ற பட்சத்திலும் வேறு ஒரு 583ல் 8 9ன்ற இடத்த அவர் பேர்லேயே இல்லாத அந்த ஒரு இடத்த 144/1 சர்வே நம்பர்னு சொல்லிட்டு தவறாக போட்டு ஃபோர்ஜரி பட்டா ஃபோர்ஜரியாக ரிஜிஸ்டர் பண்ணி ராஜேஸ்வரின்றவங்களுக்கு கொடுத்துட்டார். அதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் பட்டா வாங்கிட்டாங்க. அது பட்டா வந்து ஈஸியை பார்த்து யார் பேரில் இருக்குது என்னான்ட்டு பார்த்து பட்டா கொடுத்துருக்கணும். இப்போ வந்து என்னென்னமோ கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. பட்டாவை ஃபோர்ஜரியாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டாவை ரத்து பண்ண சொல்லி நான் எல்லா ப்ரூஃபோடவும் கலவை தாலுகா ஆஃபீஸில் பல முறை அணுகி ஆர்டிஐ போட்டு கேட்டதில் ஒரு தடவை வந்து ஒரு தகவல் அலுவலர் வந்து அது மாதிரி எதுவுமே பரிவர்த்தனையே நடக்கலை அப்படின்றாரு. அப்புறம் ராஜேஸ்வரி பேருக்கு பண்ணி கொடுத்துருந்தாரு. ஆனால் அதுக்கு உண்டான ப்ரூஃப் வந்து கொடுக்கல. அதே போல் இன்னொரு தகவல் அலுவலர் வந்து இப்போ இது தேடி பார்த்து எங்ககிட்ட எந்த ரெக்கார்டுமே இல்லைன்றார். இது ரொம்ப ரொம்ப அஃபென்ஸ். இது மாதிரி சொல்லவே கூடாது. ஒரு தபால் பதிவு ஒரு ரெக்கார்டு வந்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்க அந்த பொறுப்புக்கு அது அருகதையற்றவங்கன்னு சொல்லலாம். இந்த மீன் டைம் இன்னொரு அலுவலர் வந்து இது வந்து மூன்றாம் நபர் சார்ந்தப்பட்ட இது வந்து ஆஃபீஸ் ரெக்கார்டு தான், இது எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது வெளிப்படைத்தன்மைக்கு உரிய ரெக்கார்டு தான். ஆனால் மூன்றாம் நபர் சம்மந்தப்பட்டது கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் அப்ஜெக்ஷன் வந்திருக்குது, அதனால் கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே தவறு. அது மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே கூடாது. தகவல் அறியும் உரிமை சட்டப்பிரகாரம் அவங்க கொடுக்க கடமைப்பட்டவங்க. ஆனால் 7 விதமான தகவல் கொடுத்துருக்குறாங்க. எப்படி கொடுத்த போதிலும் அந்த பட்டா மாற்றின ஆர்டர் வந்து PTA 1986/1421F தேதி 15/3/2012 அந்த ரெக்கார்டை வந்து இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நான் 2021லேருந்து போராடிட்டு இருக்கிறேன். 7 விதமான தகவல் கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தருமே வந்து இந்த உரிய ரெக்கார்டு தரவே இல்லை. தகவல் ஆணையர் ஆர்டர் போட்டோம், இது வரைக்கும் கொடுக்கல. இது வந்து நான் நீதிமன்றம் மூலமாக போய் எங்களுடைய அமைப்பு மூலமாக பெரிய போராட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீதிமன்றம் மூலமாகவும் நீதி THEDI போயிட்டுருக்குறோம். இது இடையில எங்களுடைய அமைப்பின் மூலமாக நாங்கள் வந்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணி இதை வந்து நாங்கள் வாங்குவோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தாலுகா ஆஃபீஸில் நடந்துக்கிட்டு இருக்குது.